செட்டில்மெண்ட் பணத்தை வழங்க தனியார் நிறுவனத்தை முற்றுகையிட்ட ஊழியர்கள் வட்டியுடன் வழங்குவதாக எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்த நிறுவனம். அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் இயங்கி வரும் டிக்னிட்டி இன்னோவேஷன் நிறுவனம் அம்பத்தூரில் இருந்து வேறு இடத்திற்கு மாற்றம் செய்வதால் சில தொழிலாளர்கள் நிறுவனத்தை விட்டு வேறு பணிக்கு செல்ல முடிவு செய்து தங்களிடம் பிடித்தம் செய்த தொழிலாளர் வைப்பு நிதி செட்டில்மெண்ட் தொகையை நிறுவனத்திடம் கேட்டுள்ளனர். அப்பொழுது நிறுவனம் இரண்டு வருடங்களாக தொழிலாளர் வைப்பு நிதியை பணிபுரிந்தவர்களிடம் இருந்து பிடித்தம் செய்து தொழிலாளர் வைப்பு நிதி அலுவலகத்தில் செலுத்தாமல் இருந்தது தெரிய வந்தது. எனவே கடந்த இரண்டு வருடமாக தொழிலாளர்களிடம் பிடித்தம் செய்த வைப்பு நிதி தொகையையும் பணியில் இருந்து நிற்கும் தொழிலாளர்களுக்கான செட்டில்மெண்ட்டையும் வழங்க நிறுவனத்திடம் கேட்டபொழுது சரிவர பதில் அளிக்காததால் தொழிற்சங்கம் மூலமாக மூன்று முறை பேச்சுவார்த்தை நடத்தி இதுவரை பிடித்தம் செய்யப்பட்ட வைப்பு நிதியும் செட்டில்மெண்ட்டையும் கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்த நிறுவனத்தை கண்டித்து அந்நிறுவனத்தில் பணிபுரிந்த தொழிலாளர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தங்களிடம் பிடித்தம் செய்யப்பட்ட தொகையை உடனடி வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் இடையே காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதால் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் நிறுவனம் வரும் முப்பதாம் தேதிக்குள் பிடித்தம் செய்து தொழிலாளர் வைப்பு நிதியையும் பணியில் இருந்து நின்றவர்களுக்கான செட்டில்மெண்ட்டையும் மே மாதம் வழங்க வேண்டிய ஊதியத்தையும் ஜூன் முப்பதாம் தேதிக்குள் வழங்குவதாக எழுத்துப்பூர்வமாக உறுதி அளித்ததால் தொழிலாளிகள் போராட்டத்தை திரும்ப பெற்றனர். இந்த போராட்டம் குறித்து தமிழக விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் வினோத் பேசுகையில், கடந்த இரண்டு வருடமாக தொழிலாளர்களிடம் பிடித்தம் செய்த வைப்பு நிதியையும் பணியில் நின்றவர்களுக்கான செட்டில்மெண்ட் தொகையை வட்டியுடனும் மே மாத ஊதியத்தை வழங்க வலியுறுத்தி மூன்று முறை பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தோம். நிறுவனத்திடம் இருந்து எந்த பதிலும் வராததால் இன்று முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டோம். போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது நிறுவனத்தினர் ஜூன் முப்பதாம் தேதிக்குள் அனைத்து தொகையும் வழங்கி விடுவதாக எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்தனர். எனவே போராட்டத்தை தொழிலாளர்கள் கைவிடுவதாக அறிவித்துள்ளனர் என தெரிவித்தார்.